888 அஷ்டலட்சுமிகள், அஷ்ட பைரவர்கள், அஷ்டத்துக்கு பாலகர்கள் அத்தனை பேரும் ஒரே நாளில் இணைந்து வருகிறார்கள் நமக்கு சகல ஐஸ்வர்யங்களையும் தருவதற்காக. ஆமாங்க, இந்த நாள் வரும் வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் 8ஆம் தேதி வருகிறது. இந்த ஆண்டோட அதிகபட்சமான ஒரு தெய்வீக நாள். சுமாராக ஒரு 60 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த தெய்வீக நாள் வருகிறது. அன்றைய தினத்தில் நீங்க செய்ய வேண்டிய ஒரு சூட்சும பரிகாரத்தை பதிவு செய்கிறேன். முழுமையாய் பார்த்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் பெருகட்டும். வாழ்க. அன்பு அன்பர்களே, வரும் வெள்ளிக்கிழமை ஆடி பௌர்ணமி, ஆடி வெள்ளி, வரலட்சுமி நோன்பு, லட்சுமி ஹயக்ரீவர் ஜெயந்தி, அபிஜித் முகூர்த்த நேரம், திருவோண நட்சத்திரம், அதோட சேர்ந்து 8வது மாதம் 8ஆம் தேதி காலை 8 மணியிலிருந்து 8:08க்குள்ள இந்த 8 நிமிஷத்துல நான் சொல்லக்கூடிய வழிபாட்டை செய்தீங்கன்னா நீங்கள் கேட்கக்கூடிய 8 வேண்டுதலை இந்த பிரபஞ்ச பேராற்றல் உங்களுக்கு தரும். 8ங்கிறது இன்ஃபினிட்டி நேரம். அதாவது 8ங்கிறது இப்படி வடிவம் இருக்குல்ல, இங்க பாருங்க, இந்த சிம்பிள் இப்படி பார்த்தா 8ல, இதை இப்படி திருப்பி பார்த்தா என்ன சொல்லுவோம்? இன்ஃபினிட்டின்னு சொல்லுவோம். அதே நாளோட ஸ்பெஷல் என்னன்னா அபஜித்தும் வருது. அபஜித்தையும் இன்ஃபினிட்டின்னு தான் சொல்லுவோம். இதை வந்து இன்ஃபினிட்டி ரிங்கு பண விஷயத்திற்காக நம்ம குபேர பீடத்தோட ஸ்பெஷலைஸ்டு எனர்ஜிஸ் ரிங். இது லெஃப்ட் ஹேண்ட் மோதிர விரல்ல போடுறதே பண வரவை தரும். தேவைப்படுறவங்க தொடர்பு கொண்டு வாங்கிக்கோங்க. இப்போ சொல்ற விஷயம் என்னன்னா, 8 8 8 வரக்கூடிய இந்த நாளில் நீங்கள் அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் கிடைப்பதற்காக வேண்டுதலை வையுங்க. இன்னும் இதை பார்த்த உடனே உங்களோட 8 வேண்டுதல், 5 லட்ச ரூபா பணம் வேணும், புது காரு வேணும், புது வீடு வேணும், நானும் என் மனைவியும் வெளியூர் போகணும், காசி யாத்திரை போகணும், அல்லது கடன் தீரணும், என்ன வேணுமோ 8 வேண்டுதலை எழுதிக்கங்க. நீங்கள் தனியாக எழுதுங்க, உங்கள் கணவரை தனியாக எழுத வைங்க, உங்கள் குழந்தைகளை தனியாக 8 ஆசை எழுத வைங்க. ஒரு பேப்பரில் எழுதி அந்த பேப்பரில் நல்லா மஞ்சள் தடவி அதுக்கப்புறம் புனுகு தடவுங்க. இந்த மாதம் நம்மளோட டிவைன் சென்டரில் புனுகு வாங்குறவங்களுக்கு 1+1 ஃப்ரீ. தேவைப்பட்டால் தொடர்பு கொள்ளி வாங்கி பயன்படுத்தி கொள்ளுங்கள். புனுகை தடவி அந்த பேப்பரை மடித்து அதற்கு அப்புறம் 888 அப்படின்னு உங்கள் லெஃப்ட் ஹேண்ட் உள்ளங்கையில் எழுதிக்கங்க. லெஃப்ட் ஹேண்ட் உள்ளங்கையில் இந்த இடத்துல 888 அப்படின்னு எழுதி ஒரு வட்டம் போட்டுக்கோங்க. அதற்கப்புறம் லெஃப்ட் ஹேண்டில் பிடிச்சி 888 அப்படின்னு 88 முறை எழுதுங்க ஒரு பேப்பரில். அதற்கு அப்புறம் என்ன பண்ணுங்கன்னா, ஒரு பிரியாணி இலையில 888ன்னு எழுதி வசி வசி அப்படின்னு எழுதி அதில் மஞ்சள் குங்குமம் புனுகு தடவி அதையும் வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறம் 8 மண் அகல் விளக்கு ஏற்றிக்கங்க. 8 விளக்கும் 8 லட்சுமியாக இருக்கிறதாக நினச்சிக்கோங்க. ஏன்னா அன்னைக்கு வரலட்சுமி நோன்பும் கூட. அதனால் அஷ்டலட்சுமிக்காக அஷ்டலட்சுமியையும் எழுதிட்டு ஏதோ ஒரு இனிப்பை செஞ்சு வச்சுக்கிட்டு கையை நமஸ்கார முத்திரையை வச்சு இங்கே பாருங்க, இந்த முத்திரையை வச்சுக்கணும். நமஸ்கார முத்திரையை இந்த வச்சுட்டு இப்படி வச்சுக்கணும். இப்படி வச்சுட்டு அந்த தீபங்களை பார்த்து ஓம் சகல தேவத வசிய வசிய சகல தோஷ நிவர்த்தியர்த்தம் தனசக்தி காரியசக்தி பிராப்தப்தம் என்று சகல தேவதைகளையும் வசியம் செய்யக்கூடிய சகல தோஷத்தையும் போக்கக்கூடிய சித்தர்கள் அருளிய இந்த மந்திரத்தை 88 முறை சொல்லிட்டு உங்களோட அந்த பிரியாணி இலையை எடுத்து 8 தீபத்தையும் தொட்டு எரிச்சிருங்க. அதற்கப்புறம் இனிப்பை சாப்பிட்டுட்டு உங்களோட குலதெய்வத்தை மனதார வேண்டி எனக்கு இந்த வேண்டுதலை அடுத்த வேண்டுதல் நாளுக்குள்ள எனக்கு செஞ்சுதாங்கன்னு வேண்டிக்கங்க. அதற்கப்புறம் கை நிறையா மொச்சக்கொட்டையோ அல்லது ஏதோ ஒரு தானியத்தை எடுத்து, மொச்சக்கொட்டை அல்லது பச்சரிசி கையில் எடுத்து பிரார்த்தனை பண்ணி வடக்கு திசையில் கொண்டு போய் அந்த அரிசியை பறவைக்கு போட்டுட்டு வந்துட்டு அடுத்தடுத்த வேலையை செய்யுங்க. வேண்டி எழுதின பேப்பரை எல்லாம் நீங்கள் கொண்டு போய் பட்டு சாரிக்குள்ளேயோ பட்டு வேட்டிக்குள்ளேயோ வச்சிருங்க. யார் ஒருவர் இதை இந்த நாளில் செய்கிறாங்களோ, காலையிலையும் செய்யலாம் இரவுலையும் செய்யலாம். காலை 8 மணியிலிருந்து 8:08, அதே மாதிரி மாலை 8 மணியிலிருந்து 8:08க்குள்ளே இதை செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் இந்த 8ல் மினிமம் பாதிக்கு பாதி 4 விஷயமாவது நடக்கும். சத்தியமாக நிச்சயமாக நடக்கும். இப்போ நிறைய பேர் யூடியூப்ல இதை பற்றி பேசுகிறாங்க. ஆனால் நம்ம 15 வருஷமாக இதை நம்ம ஃபாலோயர்ஸுக்கு சொல்லி சக்ஸஸ் நிறையா கொடுத்துருக்கோம். உங்களுக்கும் நினைத்த வீடு, வாகனம், வசதி, வாய்ப்பு, பணம், பேர், புகழ், தனம், தானியம், வீரியம், விஜயம், வெற்றி, வியாபார சக்சஸ் அத்தனையும் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி உங்களுக்காக இதை பதிவு செய்கிறேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். யார் இதை செய்ய போறீங்க? 888ன்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அன்றைய தினத்தில் நான் ஒரு அற்புதமான வரலட்சுமி நோன்பு சத்யநாராயண பூஜையை செய்ய இருக்கின்ற அந்த பூஜையில் கலந்து கொள்றவங்களுக்கு இந்த கிரீன் தாரா கோல்டன் எந்திர கார்டை பிரசாதமாக தர இருக்கின்ற. இது இருக்கக்கூடிய இடத்துல தனம் சுழலும், தனப்பழக்கம் பணப்புழக்கம் அதிகரிக்கும். தேவைப்படுறவங்க தொடர்பு கொண்டு உங்கள் பேரை சங்கல்பம் பண்ணுங்க. அதற்கடுத்தது ஞாயிற்றுக்கிழமை பணவளக்கலை பயிற்சி வகுப்பு கொழும்புல நடக்குது. வாய்ப்பு இருக்கக்கூடிய அனைவரும் கொழும்புல என்னை சந்தியுங்க. செவ்வாய்க்கிழமை சென்னையில் இந்த சிலையை பிரசாதமாக நான் தரேன். 61 நபர்களுக்கும் மட்டும். 61வது மாதமாக நடைபெறக்கூடிய சங்கடகர சதுர்த்தி, அதுவும் மகா சங்கடகர சதுர்த்தி பூஜையில் இந்த தன வசிய கணபதியை பூஜை செஞ்சு 2 இன்ச்சு பஞ்சலோகத்தில் வென்டாஸ்டிக்கான தெய்வீக உருவத்தோடு இருக்கக்கூடியதையே பூஜை செஞ்சு நான் பிரசாதமாக தர இருக்கின்றேன். உங்கள் பேரையும் பதிவு செய்யுங்க. ஆகஸ்ட் 15ஆம் தேதி ஈரோட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய பவானியில் ஸ்ரீ தாரணா உண்மையா உங்களால நேர்மையா இருக்க முடியும், தெய்வத்தை தொடர்பு கொண்டு உங்களால் ஜெயிக்க முடியும்னு உங்களுக்கு தோணுதுன்னா நான் உங்களை ஜெயிக்க வைக்கிறேன். ஆகர்ஷணம், காந்தத்துக்கு எப்படி ஒரு ஈர்ப்பு இருக்குதோ, பூமிக்கு எப்படி ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்குதோ, உங்களோட ஈர்ப்பு சக்தியை அஷ்டாங்க யோக ரகசியமான ஸ்ரீதாரணா மூலமா சொல்லித்தரேன். எளிய வழிபாடு உங்க வாழ்க்கையில மிக விரைவில் அற்புதத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வழிபாட்டை நான் உங்களுக்கு கைட் பண்றேன். ஆகஸ்ட் 15 பவானியில கண்டிப்பா வந்து கலந்துக்கங்க. தொலைபேசி எண்கள் தொடர்பு கொள்ளுங்கள். ஆகஸ்ட் 17 தமிழ்நாட்டில் எங்க இருந்தாலும் சரி, நீங்க பிசினஸ் பண்ற நபராக இருந்தால் சென்னையில வந்து என்னை சந்திங்க. உங்க பிசினஸ் தடையை சரி செஞ்சு தரேன், புது பிசினஸை ஏற்படுத்தி தரேன், பிசினஸ்ல பெரிய சக்சஸ் உருவாக்கி தரேன், பிசினஸ் கடன் சரியாகும். பிசினஸ் மந்த்ரா ஆகஸ்ட் 17 சென்னையில் நடக்குது. சென்னையில் மட்டும்தான் நடக்கும். வந்து கலந்துக்கங்க, அற்புதங்கள் ஏற்படட்டும். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க.